இன்னைக்கு சந்தோஷ்க்கு பிடிச்ச மீன் ஃப்ரை பண்ணுறோம். வந்து பார்த்தாருன்னா ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாரு. ஆ, எவ்வளோ மனம் அடிக்குது.
என்னமோ மணக்குது, என்னத்தான் இழுக்குது.
என்னடா அது, இன்னும் பூனையை காணாமேன்னு பார்த்தேன்.
பூனையா? என்னை பார்த்தா உனக்கு பூனை மாதிரி தெரியுதா வின்னி?
ஆமா, மீன் ஃப்ரை வாசம் வந்த உடனே வந்துட்டீங்க. இல்லாட்டி என்னை கண்டுக்கவே மாட்டீங்க.
ஏய், என்ன பொண்டாட்டி இப்படி சொல்ற? நீ வச்ச மீன் குழம்பு மணக்குது, அதனாலதான் ஓடி வந்தேன்.
எதுக்கு சாப்பிட்றக்கா?
அட போடி, எப்ப பார்த்தாலும் என்ன சந்தேகப்பட்டுட்டே இருக்க.
ஆஹா, எனக்கு அது கூட தெரியாதா? சரி, ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுதா? மீட்டிங் எல்லாம் இருக்கு நீங்க?
முடிஞ்சுது முடிஞ்சுது.
என்ன இவரு ரொம்ப பண்றாரு? எப்பவுமே என்கிட்ட வெண்ணிலா வெண்ணிலான்னு பேசுவாரு. இன்னைக்கு என்ன சார் அமைதியா இருக்காரு? என்னாச்சு இந்த சந்தோஷ் குட்டிக்கு?
நில்லு வெண்ணி.
எங்க இது கிச்சன், நம்ம பெட்ரூம் கிடையாது. நீங்க முதல்ல கையை எடுங்க. அத்தை கீது வந்து பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
ஏய், இது என்னடி வம்பா இருக்குது? ஏன் பொண்டாட்டிக்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், எங்க அம்மா வந்து பார்த்தா என்ன நினைக்க போறாங்க?
வர வர உங்களுக்கு லொல் அதிகமாயிடுச்சு. என்னாச்சுடா மாமா?
ஒன்னும் இல்லடி, கொஞ்ச நேரம் இப்படியே சாஞ்சுக்கவா.
சரி. பிந்து, ராகுலையே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, ரொம்ப நல்லா இருந்திருக்கும். நான் வரதான் சொன்னேன், அவன் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஆஃபீஸில் ஏதோ மீட்டிங் இருக்குது, நான் போகணுன்னு சொல்லிட்டான். நான் என்ன பண்ண முடியும்? சரி, நாம் இன்னைக்கு ஏதாவது மூவிக்கு போவோமா? சரி, என்ன மூவிக்கு போகலாம்? என்னாச்சு கனி, இவ்வளோ கோவமா இருக்க? அங்கே பாரு யார் வந்திருக்கான்னு. சஞ்சய், நீ எப்படி இங்கே வந்த?
நான் கனியை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். கனி, நான் சொல்றத கொஞ்சம் கேளு. எதுக்கு இவ்ளோ கோவப்படுற? ஒரு நிமிஷம் நில்லு கனி.
நான் எதுவும் கேட்க விரும்பல, நீ முதல்ல கையை எடு.
அப்படியெல்லாம் எடுக்க முடியாது. வேணா நீ தள்ளி போய்க்கோ.
நான் எதுக்கு தள்ளி போகணும்? நீ தானே குறுக்க வந்து நிற்கிற. முதல்ல கையை எடு.
முடியாது.
இங்க பாரு சஞ்சய், நீ என்னை ரொம்ப கோவப்படுத்துற. ஒழுங்கா கையை எடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது முடியாது.
இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மாதிரி எனக்கு தெரியல, ரொமான்ஸ் பண்ற மாதிரி இருக்கு.
சரி, நான் கையை எடுக்கணும்னா ஒரு கண்டிஷன். அதுக்கு சரின்னா நான் கையெடுக்கிறேன், ஒதுங்கி நின்னுக்கிறேன், போதுமா?
எதா இருந்தாலும் சிரிக்காம சொல்லு.
ஒரு 5 நிமிஷம் நான் பேசுறத கேட்குறியா? அது போதும். என்ன எதுவும் பதில் சொல்ல மாட்டேங்கிற? சொல்லட்டா வேண்டாமா?
சொல்லு. கேட்கலன்னா என்னை விட மாட்டியே நீ.
என்னது இது?
உனக்கு பிடிக்கும் தான் நான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன்.
நிஜமா எனக்கா?
ஆமா, வேற யாருக்கு நான் வாங்கி கொடுக்க போறேன்? உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். ம், இந்தா.
Thanks Sanjay. என்னடா நடக்குதுங்க? என்னவா சுத்திட்டு வரலான்னு கூட்டிட்டு வந்துட்டு இவங்கிட்ட போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கா? ஏ கனி, ஏய் ஒழுங்கா சொல்லுங்க, இங்க என்ன நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
பிந்து, எனக்கும் கனிக்கும் சின்ன சண்டை. அதான் அவளுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமேன்னு வாங்கி கொண்டு வந்து கொடுத்தேன். வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ சார், சண்டை போட்டதுனால தான் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறீங்களா?
அப்படி சொல்ல முடியாது, ஆனா அப்படியே வச்சுக்கலாம்.
ம்.
சரி, நான் கிளம்பவா?
ம் சரி.
வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணு. ம்.
சரி சஞ்சய், பாய்.
ம், பாய்.
ஆமா, நீ இங்க வந்திருக்கிறது சஞ்சய்க்கு எப்படி தெரியும்? ஆமா, சஞ்சய்க்கு எப்படி தெரியும்? சஞ்சய்.
என்ன கனி?
ஆமா, நாங்க இங்க வந்தது உனக்கு எப்படி தெரியும்?
அதுவா, நான் ராகுலுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். அவன் தான் சொன்னான் நீங்க ரெண்டு பேரும் பார்க் போயிருக்கீங்கன்னு. அதான் வந்தேன்.
ம் சரி. இவன் எதுக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கான்? இந்த ராகுல் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டான்.
இந்த பொண்ணுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புத்தியே வர மாட்டேங்குது. எவ்வளவு தடவை தான் சொல்றது? வயசு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதுன்னு தெரியல. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கா. இந்த பையன் அதுக்கு மேல எங்க போற வார ஒன்னும் கேக்குறது இல்ல. ஐயையோ, மாட்டிக்கிட்டேன் போலயே. கனி, ஏன் இவ்வளவு லேட் ஆகுது? ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு தானே உன்னை வர சொல்லியிருக்கேன். ஆமாம்மா, ஆபீஸ் முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வந்துட்டேன். என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் ஏம்மா இவ்வளவு கோவப்படுறீங்க? ஆமா, நான் பேசுறது மட்டும்தான் உனக்கு உங்க அப்பாவுக்கெல்லாம் தெரியுது. நான் என்ன சொல்ல வரேன்னு காதுல கூட கேட்கறது இல்ல. சரி விடுங்கம்மா, எப்ப பாரு கோச்சுக்கிட்டே இருக்கீங்க. வாங்க, உங்களுக்கு சூடா நான் டீ போட்டு தரேன். என்ன இவ எப்பவும் இல்லாத திருநாள நீங்க டீ போட்டு தரேங்கிறா? அதுவும் நான் கத்துனா கூட சேர்ந்து எகிரிட்டே பேசுவாளே. நீ கொஞ்சம் அமைதியா வேற பேசுறா. என்னன்னு தெரியலையே, எதுக்கு இவ மேல ஒரு பார்வை வச்சுக்கணும். என்ன அம்மா மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க? அம்மா, நான் உங்க பொண்ணுமா, என்ன சந்தேகப்படுறீங்களா? உன்னை நான் சந்தேகப்படுவேனாம்மா? உன் வயசை பார்த்தாதான் எனக்கு பயமா இருக்கு. சரி, நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ. ஓ ம். பாவம் புள்ள இவ்வளோ நேராய் வந்திருக்கா, போய் சாப்பிட்றக்காவது கூட்டிட்டு வருவோம். அவன் வருவானா, அவன் வருவானா?
இந்த சஞ்சய்க்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. வீட்டுக்கு போயிட்டியா கனி? என்ன பண்ற கனி? ஒரு ஃபோன் பண்ணி கேட்போம். எதுவும் கிடையாது. நாம ஃபோன் பண்ணா சொல்லு கனி, என்ன பண்ற கனி அப்படின்னு வேணா கேட்பான். இவனா என்ன பண்ணி தொலைகிறது? சரி, எப்பவும் போல நாமளே கேட்போம். ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்? எப்போ ஒரே ரிங்ல எடுத்துருவானே. ஒருவேளை பிஸியாக்கி இருக்கானோ? சரி, இன்னும் ஒருக்கா ட்ரை பண்ணுவோம்.
கனி,
ஏண்டா நாங்க பேசிட்டு வந்தல்ல, ஒரு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு போயிட்டியா என்ன பண்றது கேட்கலாம்ல? ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டியா? அது கூட உனக்கு டைம் இல்ல. சார் அவ்வளோ பிஸியா?
ஏய், அத்தை வேற பக்கத்துல இருந்தா தேவையில்லாம பிரச்சனை வரும். அதனாலதான் நான் ஃபோன் பண்ணல. சரி, எப்படி இருந்தாலும் நீ வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுவல்ல, அதான் விட்டுட்டேன்.
ஏண்டா எங்க அம்மா பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஐயோ, நான் தப்பாலாம் ஒன்றும் சொல்லல. உனக்கு அடி உழுகுமேன்னு தான் நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்லப்பா.
பரவாயில்லடா, நீ கூட இந்த அளவுக்கு யோசிக்கிறியா? அதிசயமாதான் இருக்கு.
ஏய், ஏன் இப்படி சொல்ற நீ?
என்ன இவ தனியா சிரிச்சிட்டு படுத்திருக்கா?
சரி, ஆபீஸ்ல ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுதா? எத்தனை நாள் லீவ் உனக்கு?
நான் என்ன ஸ்கூலா போறேன், ஆபீஸ் போறேன். எனக்கு ஒன் டே தான் லீவு. யாருக்கிட்ட இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா? இப்படியே விட்டா ஒண்ணும் வேலைக்கு வராது. என்ன ஏதுன்னு கூப்பிட்டு இவளையே கேட்ட வேண்டிதான். அம்மா.
அம்மாவா? சரி கனி, நீ பாத்துக்கோ உடம்ப, நான் வச்சிடுறேன். பாய்.
அம்மா, நீங்க எப்போ வந்தீங்க? என்னடி யாருகிட்ட போன் பேசிட்டு இருந்த? ஐயோ, அம்மா எதுல இருந்து கேட்டாங்கன்னு தெரியலையே. இப்ப நான் எங்கிருந்து பதில் சொல்றது? ஆமா, அவளு ஆபீஸ் தானே வரா, அவளுக்கு எத்தனை நாள் லீவுன்னு தெரியாதா? அவகிட்ட போய் நீ ஒரு நாள் தான் லீவுன்னு சொல்லிட்டு இருக்க. நிஜமா பிந்து கிட்ட தான் பேசுனியா? ஓகே, இப்போ மேடம் தெளிவாயிட்டேன். அம்மா, ஆமாம்மா, பிந்துக்கு ஏதோ வேலை இருக்கா, 2 நாள் லீவ் போடணும்னு கேட்டுட்டு இருந்தா. ஆனா ஆபீஸ் ஒரு நாள் தான் லீவு, அததான் அவகிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன்.
இவ சொல்றத பார்த்தா எதுவும் நம்புற மாதிரி இல்லையே.
ஐயோ, அம்மா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாம இந்த இடத்த விட்டு காலி பண்றதுதான் நம்மளுக்கு நல்லது.